இப்போது சோசியல் மீடியா முழுக்க எங்கே பார்த்தாலும் ஒரு படத்தை பற்றி தான் பேச்சு. அது என்ன படம்னா உங்களுக்கே தெரியும், உலகநாயகன் கமலஹாசனோட guna படத்தை பற்றி தான். அதற்கு காரணம் manjummel boys அப்படிங்கிற படம் வந்து வேற லெவலில் ஹிட் ஆயிடுச்சு. guna படத்தில் வந்து அந்த குகை பெரிதாக பேசப்பட்டது இல்லையா, அதை மையமாக வைத்து அந்த படத்தை எடுத்து இன்னைக்கு நூறு கோடி வசூல் பண்ணாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் guna படத்தோட அருமை பெருமையெல்லாம் இப்போ தான் நம்ம ஆடியன்ஸ் தெரிஞ்சு அந்த படத்தை மறுபடியும் சிலாயிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் தான் ஒரு அதிமுக்கியமான ஒரு ஃப்ளாஷ்பேக் தெரிய வந்திருக்கு. ஏன்னா guna படம் அப்படிங்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நம்ம ஜனகராஜ் அவர்களும் மிக முக்கியமான ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பார். ஸோ அப்போ தான் எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் உறுத்துச்சு, ஆகா kamal படம் அப்படின்னாவே ஜனகராஜ் இருப்பார். குறிப்பாக எயிட்டிஸ் படங்களில் பெரும்பான்மையான kamal படங்களில் வந்து ஜனகராஜ் இருப்பார். அவருக்கு மிக முக்கியமான கேரக்டர் இருக்கும். வெறுமனே வந்து போகிற ஹீரோ கூட இருக்க மாதிரியான கேரக்டர்லாம் இருக்காது. அவருக்கு வந்து எமோஷனலான பல விஷயங்களை kamal வச்சுருப்பார். பல காமெடிகள் இருக்கும். இந்த மாதிரியான படங்களை சொல்லிட்டே போகலாம். நாயகனாகட்டும், சத்யாவாகட்டும், குறிப்பாக அபூர்வ சகோதரர்களில் அவர் ஒரு இன்ஸ்பெக்டராக வருவார். கூடவே கான்ஸ்டபிளாக நம்ம ஆர் எஸ் சிவாஜி வருவார். ஸோ அப்படி பட்டை கிளப்பியிருப்பாங்க அந்த காமெடியில். ஸோ kamal படம்னாவே ஜனகராஜ் இருப்பார் அப்படின்னு தான். ஆனால் guna படத்திலும் இருந்திருக்காரு. guna படத்துக்கு அப்புறம் ஏன் ஜனகராஜ் அவர்கள் kamal படத்திலே இல்லை அப்படிங்கும்போது தான் கமலின் உதவி இயக்குனரும் இயக்குனருமான ராசி அழகப்பன் வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக்கை சொல்லியிருக்காரு. கசப்பான ஒரு ஃப்ளாஷ்பேக். அது என்ன அப்படின்னா, guna படத்தோட டப்பிங் போயிட்டு இருக்கும்போது ஜனகராஜ் அவர்கள் அவர் போர்ஷனுக்கான டப்பிங்கை பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இயக்குனருமான சந்தான பாரதியும் அவருடைய தம்பியும் நடிகருமான ஆர் எஸ் சிவாஜியும் இருந்தாங்களாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜனகராஜ், ஆர் எஸ் சிவாஜி, சந்தான பாரதி இந்த மூணு பேருமே வாடா போடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு திக் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அப்போ வந்து இயக்குனர் ராசி அழகப்பன் அப்போ அசன் இல்லையா, அவர் டப்பிங்கின் போது ஜனகராஜிட்ட வந்து ஒரு விஷயம் சொல்லி கரெக்ஷன் சொல்லிக்காரு. ஜனகராஜும் அந்த கரெக்ஷன் பண்ணிட்டு அடுத்த டைலாக் போகலாம் அப்படின்னு சொல்லும் போது ஆர் எஸ் சிவாஜி அவர்கள் இல்லை இல்லை நீ பேசுகிற விதம் தப்பாக இருக்குது, அந்த வந்து மறுபடியும் ஒன் மோர் போகலாம் அப்படின்னு சொல்லிக்காங்க. அந்த டப்பிங்கில் அந்த ஒரே ஒரு வார்த்தைக்காக ஜனகராஜ் இதுவே நல்லா தான் இருக்குது, அடுத்த டைலாக் போகலாம்னு சொல்ல இப்போது ஆர் எஸ் சிவாஜி அதுக்கு மறுக்க இப்போ பார்த்தீங்கன்னா ஜனகராஜ் ஆர் எஸ் சிவாஜியை மதிக்காமல் அந்த டப்பிங் தியேட்டர் விட்டு வெளியே வர இயக்குனர் சந்தான பாரதியும் இருக்க இப்போ பார்த்தீங்கன்னா மூணு பேருக்குமான மோதல் வந்து அடிதடியாகவே மாறிடுச்சான். இப்போ உள்ள டப்பிங் ஸ்டுடியோவில் இருந்த ராசி அழகப்பன் வெளியே வந்து பார்க்கும்போது ஜனகராஜை ஓட ஓட துரத்தி துரத்தி அடித்தாங்களாம் நம்ம சந்தான பாரதியும் ஆர் எஸ் சிவாஜியும். சரி நண்பர்கள் தானே, அதுக்கு இப்படியே அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு நினச்சா விஷயம் ரொம்பவே சீரியஸாக போய் ஜனகராஜ் அவர்கள் அங்கிருந்தே போயிட்டாராம். டப்பிங் பேசவே மாட்டேன் அப்படின்னு கிட்டத்தட்ட ரொம்ப நாள் இழுக்கடிச்சாராம். டப்பிங் யூனியன் வரையும் பிரச்சனை போய், தயாரிப்பாளர் சங்கம் வரையும் பிரச்சனை போய், டைரக்டர் யூனியனுக்கெல்லாம் போய் அப்புறம் பல கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு சமாதானமாகி அதுக்கப்புறம் வந்து டப்பிங்கை முடிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ இதை பார்த்த கமலர்கள் பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஸ் ஆகிட்டாரு நம்ம ஜனகராஜ் மேலே. என்னதான் சந்தான பாரதி ஆர் எஸ் சிவாஜி மேலே தப்பு இருந்தாலும் ஜனகராஜ் டப்பிங் பேசாமல் ரொம்பவே இழுக்கடிச்சிட்டாரு. அது மட்டும் கிடையாது, கமலுக்கு சந்தான பாரதி வந்து பாலிய நண்பன். ஸோ அந்த நட்பின் காரணமாக பார்த்தீங்கன்னா கமல் அவர்கள் சந்தான பாரதி பக்கமே நின்ட்டார், ஜனகராஜை வந்து கண்டுக்கவே இல்லை. ஸோ அதன் விளைவாக தான் கமல் அவர்கள் முடிவெடுத்து இனி நம்ம படங்களில் ஜனகராஜ் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவை தீர்க்கமாக எடுத்தாராம். சொல்லி வச்ச மாதிரி guna தான் கமலும் ஜனகராஜும் இணைந்த கடைசி படம் அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் நிலவரம். ஸோ இந்த ஒரு அற்புதமான கூட்டணி இப்போ வரைக்கும் நீடிக்கவே இல்லை அப்படிங்கிறத வருத்தம். ஸோ இனிமேலாவது அந்த கூட்டணி இணையுமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். கமல் ஜனகராஜ் கூட்டணிலேயே உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.